சத்தீஸ்கரில் பிளாஸ்டிக் கழிவை கொடுத்து உணவு பெறும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் சத்தீஸ்கர் அரசு எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு மன் கி பாத் உரையில் பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் மோடி வானொலி வாயிலாக நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் நேற்றைய நூத்தி இருபத்தி ஏழாவது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பேசியதாவது: சூரிய கடவுளுக்கு மரியாதை செலுத்தும் சாத் பூஜை இந்தியாவின் சமூக ஒற்றுமைக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. இந்தியாவின் கலாச்சாரம், இயற்கை மற்றும் சமூகத்தின் ஆழமான ஒற்றுமை ஆகியவற்றை இந்த பண்டிகை பிரதிபலிப்பதாக கூறினார். இது சமூகத்தின் அனைத்து பிரிவு மதங்களையும் ஒன்றிணைக்கிறது. மேலும் நமது ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரில் பெற்ற வெற்றி நாட்டு மக்களை பெருமையால் நிரப்பியுள்ளது. அதேபோன்று நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கையில் அரசின் முயற்சிகள் பாராட்டத்தக்கது. ஒரு காலத்தில் மாவோயிஸ்டுகள் இருள் சூழ்ந்த பகுதியில் கூட தற்போது மகிழ்ச்சியின் விளக்குகள் ஒளிவீச தொடங்கியுள்ளன. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் புதுமையான முயற்சியில் சத்தீஸ்கர் அரசு எடுத்துள்ளது. அதற்காக குப்பை கஃபேவை அமைத்துள்ளது. அங்கு குடிமக்கள் உணவுக்காக பிளாஸ்டிக் கழிவுகளை பரிமாறிக்கொள்ளலாம். அம்பிகாபூர் நகராட்சியில் நடத்தப்படும் இந்த கஃபேவில் யாராவது ஒரு கிலோ பிளாஸ்டிக் கழிவை கொண்டு வந்து தந்தால் மதிய உணவு தரப்படும். அதேபோல் அரை கிலோ பிளாஸ்டிக் கழிவை கொண்டு வந்தால் அவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படும். இது நமது பூமி பந்தை பாதுகாக்க எடுக்கப்பட்ட மிகச்சிறந்த முன்முயற்சி. இதேபோன்று இயற்கையை பாதுகாக்கும் வகையில் அகமதாபாத் அருகே உள்ள தொலேரா கடற்பகுதியில் சதுப்பு நில தோட்டங்களை விரிவுபடுத்தியதற்காக குஜராத் வனத்துறையின் பணியும் பாராட்டுக்குரியது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய இந்த பணியில் இன்று தொலோரா கடலில் மூன்றாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் சதுப்பு நிலங்கள் பரவியுள்ளன என்று கூறினார்.